உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் பேரரசர் வம்சம் ராவணர் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணைக்கன் வம்சம் வதித்த மகா வள்ளல்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த இந்த 10 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் பைவியமான தடைகளும் மிகப்பெரு ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திர அபதாரம் செய்தவர்களும், உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரம் பிறந்த மிகவும் ஓவியமானவர்கள் மகா கலை பிரமாக்கள் என்றே சொல்லலாம். காலம் பிரபஞ்சம் உங்களுக்காக மிகப்பெரிய அசாதாரணமான வளர்ச்சியை அக்டோபர் 8 முதல் மிகப்பெரிய ஆலமரம் போல் விழுதுகள் போல் வளரக்கூடிய அசாதாரணமான வளர்ச்சியை பெரும் தனத்தை குரு பகவான் உங்கள் ராசிக்கு எப்பொழுதுமே ராஜயோகத்தை தரக்கூடிய சிம்ம ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகக்காரன் பெரும் தனக்காரன் குரு பகவான் லாபத்தில் இருந்து கண்டு யோகத்தை பார்க்கிறார். அந்த குரு பகவான் தான் அக்டோபர் 8 முதல் அவருடைய 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபத்திலிருந்து தன வீட்டுக்கு 11 என்ற விதிவி கடகராசிக்கு அதி உச்சம் 84 நாட்கள் டிசம்பர் 22 வரை அடைகிறார். இந்த அக்டோபர் 8 முதல் டிசம்பர் 22 வரை உள்ள 84 நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மிகவும் மறக்க முடியாத மாலை மரியாதை நேரமும் மிகப்பெரிய தனயோகமும் எதிர்பார்க்காத ஊரே போற்றும் உத்தம ராஜயோகமும் கிடைக்கப் போகிறது. ஏனெனில் குருபகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன் யோகம் 8 என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் அதிபதி 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியை மறையும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டடில் ராஜயோகம் என்ற விதியின்படி 8 கூடிய குரு 12 மறையும் போது விபரீத ராஜயோகத்தால் உங்கள் வாழ்க்கையில் அசாதாரண முறையில் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய தனபரவும் பொருள்பரவும் குபேர தனயோகமும் 84 நாட்களில் கிடைக்கப் போகின்றன. இப்படி ஒரு ராஜயோக நகரம் நடக்க இனிமே நீங்கள் 36 வருடம் காத்திருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, சிம்மத்து உய்த்த சிகரங்களே, மகா யோகக்காரர்களே, மகா கெட்டிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய உன்னதமான மாலை மரியாதை யோகத்துடன் மிகப்பெரிய கெம்பீர சத்தமாய் அக்டோபர் 8 முதல் வளம் வளப்பறீங்க. நான் ஏன் பிறந்தேன், இந்த நாட்டுக்கு நலமென புரிந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் நான் பிறந்தது சரிதான் என்று சொல்லும் அளவுக்கு இந்த 2025 வரும் தனக்கார பணக்கார குபேர தனயோக பட்டியலில் முதல் தரமான இடத்தில் இருப்பது காலபுருஷனுக்கு 5 என்று கூடிய சிம்மம் தான். மிகப்பெரிய ராஜாவாய் ராஜ சமூகத்தில் அரச சக்கரவர்த்தியாய் வலவரும் அரச யோகம் பெற்றவர்கள் சிம்மராசி உய்த்த சிகரங்கள் என்று கூறலாம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு 12 என்று சொல்லக்கூடிய கடகராசியை உட்கார்ந்து, கடகராசி உங்கள் தன வீட்டுக்கு 11 என்ற விதியின்படி கன்னிகா ராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு வரும்போது தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறைமில்லை, சுப செலவுகள் நடக்க போகும். இந்த காலகட்டங்களில் 84 நாட்களில் திடீரென்று யாரும் அடுக்குமாடி சுதர சொத்து யோகத்தை வாங்கக்கூடிய யோகமும், ஏக கிலோ கணக்கில் தங்க பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் ஏற்படும். அந்த விசேஷ உச்ச பார்வை 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்தை பார்க்கும்போது காலபுருஷனுக்கு 8 என்று சொல்லக்கூடிய மறைமுக வழி வருமானம், உயில் வருமானம், லாட்டரி வருமானம், வெளிநாட்டுக்கு வழி வருமானங்கள் கிடைக்கப் போகின்றன. அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை சிம்மராசிக்கு 6 என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும் பொழுது சனீஸ்வர பகவானால் உங்கள் வாழ்க்கையில் பல தலைமுறைக்கும் மிகப்பெரிய ஸ்திர சொத்து கிடைக்கப் போகின்றன. அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு 8 என்று சொல்லக்கூடிய மீனராசியை குரு பகவான் வீட்டை பார்க்கும் பொழுது தண்ணீர் வழி வருமானம், வெளிநாட்டு வழி வருமானம், மானிட்டேஷன் ஆணி என்று சொல்லக்கூடிய டாலர் வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம் மற்றும் லாட்ரி வருமானம், உழைக்காத உயில் வருமானம், எதிர்பாராத அனாமத்தான சொத்துக்களெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைத்து ஏற்கனவே நீங்கள் லட்சங்களில் ஆயிரங்கள் வாங்கி போட்ட சொத்துக்கள்லாம் கோடிகளை குவிக்கக்கூடிய நேரமும் மெகா தனக்கார யோகம் கொடுத்து குபேர துல்லிய ராஜயோகம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்பட்ட நான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காரணங்கள் இதுதான். பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனவர யோகத்திற்கு முதல் தரமான ராஜயோகத்தை தருவது 12 ராசிகள் சிம்ம ராசிக்கு பெரும் பகவான் குரு பகவான் மட்டுமே. அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களையும் தூய உள்ளங்களையும் நல்ல சிந்தனைகளையும் படைத்து உயர்ந்த நோக்கத்தோடு உங்கள் வாழ்க்கை அமைந்து மெகா தனக்கார பட்டியலில் 86 நாட்களில் சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவனி என்ன போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உன்னை எறிந்த உலகத்தில் போராடும் வல்லமையாகவும் மிகப்பெரிய சாதுரிய தன்னம்பிக்கையாகவும் இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்கு பிறக்கப் போகிறது. நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்களும் மாலை மரியாதை நேரமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகிற குபேர துல்லிய ராஜயோகத்தினால் நீங்கள் குபேரனாய் ஜொலிக்க போறீங்க. மிகப்பெரிய ராஜ சக்கரவர்த்தியா ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராய் இருக்கும் அபூர்வ தனயோகம் பெற்றவராய் மிகப்பெரும் ராஜயோகம் பெற்ற ராஜ கம்பீரமாய் வாழக்கூடிய நேரங்கள்லாம் இந்த 2025 டிசம்பர் 23 அதிசார குருப்பெயர்ச்சினால் வெகு மற்றவருக்கு நீங்கள் ராஜாவாய் வாழக்கூடிய நேரம் சிம்மத்திற்கு வந்துவிட்டது. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு 2025 வரும் இந்த காலகட்டங்களில் சம்பாதிக்கும் பணம் பல தலைமுறைக்கும் செத்து சொக்கக்கூடிய மிகப்பெரிய தனயோகமும் பணயோகமும் குவிக்க போறீங்க. சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து படைக்க போறீங்க. தனக்காரராய் பெரும் பணக்காரராய் வாழ்வின் மிகப்பெரிய நிதி அமைச்சராய் வலம் வர போறீங்க. ஆடம்பரங்கள் பெருகப் போகின்றது. இந்த காலகட்டங்கள் தேர் போன்ற வாகன யோகமும் மிகப்பெரிய 4 சதுர அமைப்பட்ட வீடு வாகன யோகத்தையும் பெற்று ராஜா சமூகத்திலே ராஜா பட்டியலில் சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. உங்கள் ராசிக்கு ஏழில் கரும்பாம்பு ராகவே உங்களுக்கு பெருந்தனத்தை கொடுக்க ஆயத்தமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்கள்லாம் சிம்மராசிக்கு ஆயத்தமாகிவிட்டன. இப்படி ஒரு அபூர்வ தனவரமை பெற்ற நீங்க மகா சக்தி வாய்ந்தவர்களும் மகா அபூர்வ தனயோகம் பெற்றவங்களும் மிகா மெல்லைனர் லிஸ்டில் வலம் வர போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் வரும் வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் முடிந்தால் அருகில் உள்ள குருபகவான் ஆலயம் சந்து குருபகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாட்டி பட்டாடை மஞ்சள் பட்டாடை உடுத்தி ஓம் பரிசபத்மஜாய வித்மஹே குருநிகஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரசோதயாத்து என்று மனதார வேண்டி வரலாம். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி தோறும் நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தின் அந்த மேல் ஊற்றும் அந்த தண்ணீர் அபிஷேகத்தை வீட்டி கொண்டு தெளித்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோக அந்தஸ்தும் ராஜ கம்பீரமும் கிடைக்கப்படுகின்றது. நான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஊரே போற்றும் உத்தமர் யோகமும் மிகப்பெரிய மன்னாதி மன்னராய் திகழக்கூடிய மன்னராட்சியில் வளர் வரக்கூடிய ராஜயோக சமூகத்தில் நீங்கள் இருப்பவர்களால் சிம்மராசியில் உதித்த சிகரங்கள். ஏனெனில் சிம்மராசியில் ஒரு குழந்தை பிறக்க அது முற்பொருள் நல்ல கர்மாவின் பவராய் இப்பறை ஒரு குழந்தை சிம்மத்தில் அவதாரம் எடுக்கின்றது. அப்படி அந்த அவதார புருஷர்களாயிருக்கும் நீங்கள் தானும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைக்கும் ராஜ சமூகத்தில் ராஜ கம்பீரமாய் ராஜாவை போல் வாழும் ராஜ எண்ணத்தை பெற்றவர்களாம் சிம்மராசியில் பிறப்பவர்கள். அந்த வகையில் முடிந்தால் நீங்கள் இந்த காலகட்டங்களில் மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயில் மேலிருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை சென்று ஒரு முறை தரிசித்து வாருங்கள். தரிசித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வயோகம் கிடைப்பது மிகப்பெரிய உண்மை. ஓம் கம் ஜம் ஜம் சீம் சீம் ஸ்ரீ ராமதேவரே நமஹ என்று மந்திரத்தை நீங்கள் 108 தடவை தினந்தோறும் சொல்லி தொழில் விஷயமா வெளியே செல்லும்போது வெற்றி கிடைக்கும். மேலும் செல்ல முடியாத ஸ்ரீ ராமதேவர் போட்டோவை உங்கள் பாக்கெட் பரிசில் வைத்துக் கொள்ளலாம். மேலும் நீங்கள் தினந்தோறும் அருகம்புல் தொட்டு வணங்கி வாருங்க. லட்சுமி கடாட்சங்கிறது மகநத்தர்காரர்கள் தனக்காரனாய் பெரும் பணக்கார வாழ்வது உண்மை. மேலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் முடிந்தால் சுக்குரகோரையில் இந்த சிம்மராசிக்காரர்கள் ஓம் சீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாக்கிய லட்சுமி மமோபாத்த சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆகு ஆரோக்கியம் குரு குரே வசி வசி ஸ்வாஹா என்ற சுலோகத்தை வெற்றி சுலோகத்தை லட்சுமி தேவியை நினைத்து வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா அஸ்த ஐஸ்வர்ய லட்சுமி கிராட்சங்கரத்தை இந்த 84 நாளில் குரு பகவானால் பெரும் தனத்தை நிதி படைத்தவராய் பணம் படைத்தவராய் குணம் படைத்தவராய் மாறி அனைவருக்கும் ஆச்சரியப்படும் அளவுக்கு சமூகத்திலும் மிகப்பெரிய ராஜ மரியாதை கிடைத்து பெருங்கணக்கார பட்டியலில் 84 ஆட்களில் இந்த அதிசார குருவால் பெரும் தனராய் சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.